திருக்கை மீன் வாங்கியாச்சு. இன்னைக்கு திருக்கை மீன் தான் சமையல். அது அங்கே போய் தான் செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருக்க மீனில் சில்லி போட்டிருக்கிறோம். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழைக்கால சில்லி போட்டோம், வாழைப்பூவில் சில்லி போட்டோம், எது இதுலையோ பார்த்தீங்கன்னா சில்லி போட்டோம், வாழை குடமிளகாவில் போட்டோம், எல்லாத்துலேயும் போட்டோம். இப்போ வந்து முத முதல்ல திருக்க மீனில் போட்டிருக்கோம். திருக்க மீன் எப்படி இருக்குன்னு நாங்களும் இன்னும் சாப்பிட்டதில்லை. டேஸ்ட்டு பார்க்குறப்ப மட்டும் ரெண்டு உள்ளே விட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்துடலாமா?
வாங்க சாப்பிடலாம்.
பார்த்துடலாம்.
சீக்கிரம் வாங்க. ம்,
வேற லெவல்.
சூப்பராக இருக்குங்க.
திருக்கை திருக்கை. இப்போ வந்து இதை எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கணும்.
அறுக்குறோம். நல்லா இருந்தா
திருக்கை மீன் பார்த்தீங்கன்னா அந்த மேலே சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கை இருக்கும். அந்த ரெக்கையை முதல்ல நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
நக்கி அதுக்கு கறி கறி தெரியல.
எலும்பே இல்லைப்பா.
திருக்க மீனில் முள் இல்லை, எலும்பு இல்லை. இல்லை, அது எலும்பு தானே அது?
இது இதா
இந்த முன்னாடி இருக்கிறது, இங்கே மேலே இருக்கிறது செதில் செதிலாட்டு இருக்குல்ல.
இதா இதானா?
ஆ, சும்மா இதாக தானா?
இது எலும்பு இல்லை. ஆமாம்.
பார்க்க எலும்பு மாதிரியே இருக்குது.
ஆ ஆ, போதும் போதும் கொண்டா.
சின்னதாக இருந்தால் போதும்ல?
அது நான் அந்த ஈரல் மட்டும்
ஈரல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சாச்சு.
எங்கே அந்த பேசினேன் கொண்டா. தண்ணி இருக்கா?
மறுபடியும் தண்ணியில் போட்டு ரெண்டு அலசு அலசு எடுத்துக்கலாம்.
கதை.
இது
வாழு மீன்
வாழை மீனுக்கு வேலைங்க மீனுக்கு கல்யாணம்.
பாருங்க. அது ஆன் பண்ணவே இல்லைடா.
ஆனில் தான்டா இருக்கு.
வாயாது
வாயை உடச்சிருவேன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
வாய் காமிலாண்டா, அங்க வாய் காமிலா.
வாயை உடச்சிட்டாங்க.
உட்காரு, ஏன் நிக்கிற? வரவே இல்லைங்க, அங்கே இருக்கிறான்.
நல்லா கழுவிக்கலாம் மீன். திருக்க மீனை நல்லா கழுவணும். பாருங்க, நல்லா கழுவுனீங்கன்னா தான் இந்த மாதிரி தான் பாருங்க, நல்லா ரத்தமாக இருக்குதான்னு தொடச்சி எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கும் பாரு, ஒரு பாக்கெட் இருக்கும் பாருங்க ஃப்ரிட்ஜில் நான் வச்சேன் பாரு நேற்று. அந்த ஃப்ரிட்ஜிலேயே அந்த தக்காளி. சில்லிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெடிமேடு பேஸ்ட், நாங்கள் தயாரிக்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம்
அங்க பாரு யார் வராரு. இந்த அப்புக்கையே விழுந்துராத.
போட்டாங்களா?
மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டு போட்டு
ஏ அப்புக்கு வா, அப்புக்கையே
கேட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தான் மீன் மசாலா நிறையா போட்டிருக்கோம்.
அப்புக்கு பார்த்து விழுந்துற போகுது.
எலுமிச்சை பழம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் 2 3 ஸ்பூன் போட்டுக்கிறோம். அரிசி மாவு 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தேவையான உப்பு.
ஏன்னா உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா மீன் மசாலாவிலையும் இருக்கும் உப்பு. அடுத்தது வந்து மீனை போட்டுக்கலாம்.
எல்லாத்துக்கும் தெரியும், உட்காந்து பார்க்குறாங்க. அதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
அடுத்து பாருங்கள், வடை சட்டி வச்சுக்குவோம். வடை சட்டி, வடை சட்டி எங்கடா என்ன ஏடா இப்படி பண்ணுறீங்களேடா?
இல்ல நீ அந்த இடத்துல வச்சு போட்டு
எல்லாம் எடுத்து வந்தீங்களே, கத்தி எடுத்து வந்தியா?
வாயில கடிச்சிரு. அது திருக்க மீன் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு போய் கடையில் திருக்க மீன் வாங்கிட்டு வந்தோம். ஆயில ஊற்றுறோம், ஆயில.
திருக்க மீன் வாய.
ஆயா ஊத்துறீங்க, ஆயா ஊத்துறீங்க.
ஆயில் ஆயில் இந்தா, இது ஒரு ஓரமாக வை, சாயாம. கொஞ்சம் ஊற்றிக்கலாமா?
காஞ்சிர போதா காஞ்சினா கேள போகுது.
ஏஜிட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாமா?
ம்
ஆ கொண்டா.
இன்னும் ஊற்றிக்க பத்தாது.
பண்ணி பிடிச்சிக்கலாம்.
கொய் மாட்டாங்க.
எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு.
இது என்ன வேற வித்தியாசமாக இருக்குது?
வை வை.
பாம்பு மாதிரி இருக்குது.
பாம்பு விரவு.
பாம்பு வரும், பாம்பு வரும் ஒன்று.
அது வேறு.
இது பாம்பு விரவு மாதிரி இல்லை, இந்த இதெல்லாம் போதி தர்மர் இது மாதிரி ஆட்கள்ல வச்சிருப்பாங்கல்ல, போதி தர்மர் பேர் ஒரு குச்சி வச்சிருப்பாப்புல.
வில்லு வில்லு வில்லு.
அதுதான்.
பாம்பு வேறவெல்லாம் இல்லை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா
அந்த அம்பு இருக்குல்ல, அம்பு.
வேறு அது வேறு வேறு.
முள்ளோட இந்த வேர்ல மேல இருந்து அந்த ஒரு மாதிரி வரும்ல, விழுது மாதிரி வரும்ல, அது
வேறு கிடையாது, குச்சி தான். அதாவது இதில் ஒரு கிளை வந்துருக்குது, இந்த கிளை ஒடிஞ்சு செத்து போச்சு ஆட்டுக்குது.
பின்னி வந்துருக்குது.
அந்த இதோட ஒடிஞ்சு இப்போ இது பட்டையோடு அப்படி வளர்ந்துருக்கு.
சரி சரி, ஆராய்ச்சி பண்ணது போதும், இறக்குவீங்க.
நாங்கள் அந்த இந்த கோயிலுக்கு போயிருந்தோம்ல, பெரியசாமி கோயிலுக்கு, அங்கே அப்படிதான் மரம் வளர்ந்து மரத்தோட விழுது உளுந்து அது வேறா உள்ள இறங்கியிருக்கு.
ஆ, ஆலமரம். அதை விட ஆயா கோயிலில் போய் பாரு, ஒரு
ஆலமரத்தில்.
எந்த ஆயா?
மரம் வேரே பார்த்தீங்கன்னா சூடு அந்த விழுது இருக்கும்.
அதான் இறங்கி அது மண்ணுக்குள்ளேயும் போயிருச்சு.
அதுக்கு வேற என்னன்னு கேட்டினா நம்ம அந்த வேர் இறங்கும் போது பனை மரத்தை கொண்டு வந்து ஒன்று ஒன்று நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இங்கே பாரு, நீ அதை என்ன பார்த்த?
வேற அதுக்குள்ளார விட்டாங்க.
கேரளாவில் ஒரு தென்னை மரம்.
இந்த எப்படியாச்சும் தூமிடலாம்.
ஏய்,
நான் வந்துட்டு என்ன கேட்டேன், ஸ்டாண்டு கம்மியாக தான் இருக்குது, கையில் பிடிச்சிப்பியான்னு கேட்டு தான் நான் ஆன் பண்ணேன் லைவு.
கேரளாவில் ஒரு
ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் கொதிஞ்சு ரெடியாக இருக்குது.
ஐயோ,
அப்படியே மசாலா போட ஆரம்பிச்சுக்கலாம்.
எம்எல்ஏ எப்படி பண்றீங்க? என்ன எம்எல்ஏ எப்படி பண்றீங்க?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு ஒரு டெஸ்ட் பார்த்துருவோம்.
இந்த மாதிரி முட்டை முட்டையாக வந்துச்சுன்னா எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
காயிலன்னு அர்த்தம்.
அப்படியே போட்டு அப்படியே புசு புசுன்னு மேலே வரணும். இது பார்த்தீங்கன்னா என்ன மேலே வரல, கீழே தான் இருக்குது. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம காய விடணும்.
எம்எல்ஏ எப்படி பண்றீங்க? எம்எல்ஏ எப்படி?
எம்எல்ஏ போய் பண்ணுறாங்க போ.
சொல்லுங்களேன். சாப்பிட்டு சாப்பிட்டு
திருக்க மீன் சில்லி, திருக்க மீன் சில்லி நல்லா வருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. திருக்க மீனில் சில்லி இல்லை, திருக்க மீனே நாங்கள் இன்னும் சாப்பிடல.
இத்தனை சசி வந்தா என்னன்னா பண்றது?
பைத்தியம்.
இன்னைக்கு தான் முதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா சுவை பார்க்க போகிறோம்.
மறுபடியும் ஓட்டி சசி போனா என்னன்னா ஒரு சசி பரவாயில்ல, 100 சசி வந்து
திருக்க மீன் சில்லி சாப்பிட போகிறோம் நாங்கள்.
100 சசி வந்தா
8
இங்கிருந்து 8 ஊருக்கு போகும்.
வா வா, உட்காரு, போ. வா வா, உட்காரு.
ஏ, இந்த ஜூஸு கொடுங்கடா,
ஜூஸ் கொடுத்தாங்க.
அதில் அதில் துளுண்டு தான் இருக்குது.
விரதத்தில் இருக்கிறேன்ல.
விரதமா?
எடு.
யார் நீயா?
ஆ
என்ன விரதம்?
ஆ
ஜூஸு குடிங்க மக்களே, ஜூஸு குடிங்க.
என்ன ஜூஸு?
இது வந்து எலுமிச்சை பழம் ஜூஸு.
Lemon juice. ஆமாம், ஆ சரியா போகுது. கேதி கேதி மாத்திரை.
இல்லை பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு ரெடியாக இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா நாங்களும் இன்னும் சாப்பிடதே இல்லை.
ஆனா சமையல் மாஸ்டர் சாப்பிட்டோம்.
அவர் டேஸ்ட்டு பார்க்குறப்ப லைட்டாக உள்ளே விட்டார். நாங்கள் லைட்டாக ஆறட்டும், நாங்கள் ஆறுனதுக்கப்புறம் நாங்கள் லைட்டாக உள்ளே விட்டுக்கிறோம்.
லைட்டா இல்லை முழுசா.
ம்
சரி, வாசப்படி முழுசா பார்த்தலாம் அப்படி.
எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட்டு பார்த்துருவோம்.
கிண்டி விடு, கிண்டி விடு, கிண்டி விடு, அடி பிடிக்கும் இல்லை.
மேலே வந்துருச்சு, இது வந்துருச்சு.
இதான் பாருங்க எப்படி இருக்கு, சுடுது வேற.
சொல்றதா?
வந்துருச்சா?
அமேசிங்.
சரி காட்டு.
இந்த கறியோட அந்த கொழுப்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
சிக்கனா? ம்
ம்
சிக்கன் டேஸ்ட்லாம் இல்லை,
மீன் இது அப்படியே இருக்கும், ஆனால் டேஸ்ட் மட்டும் மாறும்.
மட்டன் பீஃப் மாதிரி தான் இருக்குது.
இந்த அந்த கரண்டி அந்த பக்கம் தட்டு, கரண்டி அந்த பக்கம் தட்டு.
இருக்கிறத போட்டுரு.
தட்டு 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 தட்டுமா.
அந்த பக்கம் தட்டு, அந்த பக்கம் தட்டு, அந்த.
அந்த பக்கம் தட்டி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருக்க மீனில் சில்லி போட்டிருக்கிறோம் நம்ம. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழைக்கால சில்லி போட்டோம், வாழைப்பூவில் சில்லி போட்டோம், எது இதுலையோ பார்த்தீங்கன்னா சில்லி போட்டோம், வாழை குடமிளகாவில் போட்டோம், எல்லாத்துலேயும் போட்டோம். இப்போ வந்து முத முதல்ல திருக்க மீனில் போட்டிருக்கோம். திருக்க மீன் எப்படி இருக்குன்னு நாங்களும் இன்னும் சாப்பிட்டதில்லை. டேஸ்ட்டு பார்க்குறப்ப மட்டும் ரெண்டு உள்ளே விட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்துடலாமா?
வாங்க சாப்பிடலாம்.
பார்த்துடலாம்.
சீக்கிரம் வாங்க.
வேற லெவல், வேற லெவல்.
சூப்பராக இருக்குங்க.
முள்ளே இல்லைங்கண்ணா,
முள் இல்லை, பேருக்கு தான் திருக்க மீன், ஆனால் இது மீனே கிடையாது, கறி மாதிரி தான் இருக்குது.
நல்லா முள்ளே இல்லாம நைஸா இருக்கு.
சின்ன சின்ன அந்த எலும்பு மாதிரியான இது மட்டும் இருக்குது. பழக்கம் போல் காலங்காலமாக நம்ம சம்பிரதாயம் சில்லி மாதிரி எது செஞ்சாலும் நாங்கள் பச்சை மிளகாலேருந்து எல்லா சோத்துக்கும் இதை வந்து கடிச்சு.